மாஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் அருளால் ரொம்ப நாளைக்கு பிறகு மழை நல்ல முறையில் பேஞ்சிக்கிட்டு இருக்குது. நேற்று கொஞ்ச நேரம் பெஞ்சிச்சு, முந்தா நேற்று கொஞ்சம் பெஞ்சிச்சு, இன்றைக்கி தான் ரொம்பவும் பயங்கரமாக பெய்யுது. அல்ஹம்துலில்லாஹ். வெயிலுடைய காலங்களில் தண்ணி மக்களுக்கு ஒரு குளிர்ச்சியான கிளைமேட்டை ஏற்படுத்தும், வெக்கையை தணிக்கும். மழை வந்து ரஹ்மத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, அது பரக்கத்து என்பதாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹ் மழையின் காரணமாக எத்தனையோ பேரை அழிச்சிருக்கிறான். எத்தனையோ சமுதாயத்தை அல்லாஹ் தாலா மழையின் காரணமாக வெற்றி பெறவும் செய்திருக்கிறான். அதுபோல் இந்த மழையை அல்லாஹ் நமக்கும் பலனுள்ளதாக ஆக்கி நோய் நொடிகளை நீக்கி ஆரோக்கியத்தை தந்து நமது வாழ்க்கையிலே வெற்றியினுடைய வழிகாட்டுதலுக்கு சாதகமாக ஆக்கி தந்தருள்வானாக. இதனால் வரக்கூடிய எல்லா ஆபத்துகளை விட்டும் பாதுகாத்து எல்லா விதமான நலவுகளையும் அல்லாஹ் நமக்கு நல்கி அருள்வானாக. மேலும் மழை இல்லாமல் எந்தெந்த பகுதிகளிலெல்லாம் மனிதர்கள், கால்நடைகள், பறவைகள் எல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றதோ அனைத்து பகுதிகளுக்கும் அல்லாஹ் இந்த ரஹ்மத்தான மழை இறக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.